இது தீபிகா அருணுடன் கதை யோசை வாஷிங்டனில் திருமணம் எழுதியவர் சாவி அத்தியாயம் ஒன்று அமெரிக்காவிலுள்ள மிஸஸ் ராக்ஃபில்லரின் நாத்தனார் பெண் லொரிட்டாவும் நியூயார்க் நகரில் உள்ள யுனெஸ்கோ ஸ்தாபனத்தில் பணிபுரியும் மிஸ்ஸஸ் மூர்த்தியின் மகள் வசந்தாவும் கலாசாலை தொழிகள் இணைப்பிரியா சிநேகிதிகள் கீழே தடுக்கி விழுவதாயிருந்தால் கூட இருவரும் சேர்ந்தாற்போல் பேசி வைத்துக் கொண்டுதான் விழுவார்கள் வசந்தாவுக்கு சாக்லேட் என்றால் உயிர் லொரிட்டாவுக்கு கமர்கட் என்றால் லைஃப் கமர்கட் வெரி நைஸ் ஐ லைக் இட் வெரி மச் இங்கிலீஷ் நேம் போலவே இருக்கிறது என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்து போவாள் லொரிட்டா வசந்தா கும்பகோணத்திலுள்ள தன் பெரியப்பாவுக்கு லெட்டர் எழுதி டின் டின்னாக ஆக கமர்கட்டுகளை நியூயார்க்கு தருவித்து லொரிட்டாவிடம் கொடுப்பாள் அந்த பைத்தியக்கார பெண் ஆசையோடு கமர்கட்டுகளை வாங்கி தின்றுவிட்டு வசந்தாவுக்கு விலை உயர்ந்த சாக்லேட்டுகளாக வாங்கிக் கொடுத்து கொண்டிருப்பாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரின் நாத்தனார் கேத்ரின் ஹஸ்பண்ட் ஹாரி ஹாப்ஸும் கும்பகோணம் டி கே மூர்த்தியும் ஒரே ஆஃபீஸில் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தனர் அதனால் கேத்ரீனுக்கும் மூர்த்தியின் மனைவி லோச்சனாவுக்கும் நட்பு ஏற்பட்டது அந்த நட்பு நாளொரு ட்ரெஸ்ஸும் பொழுதொரு பவுடருமாக வளர்ந்து கொண்டிருந்தது ஒரு சமயம் கேத்ரீனின் நாய் இறந்து போன போது மிஸ்ஸஸ் மூர்த்தி மூன்று நாள் தீட்டு காத்தாள் அதே போலவே மிஸ்ஸஸ் மூர்த்தியின் பனாரஸ் பட்டு புடவை சாயம் போய்விட்டது என்பதை அறிந்த கேத்ரின் துக்கம் விசாரிக்க வந்தாள் மிசஸ் மூர்த்தி அடிக்கடி மெட்ராஸ் ஸ்டேட்டின் அழகு பற்றி கேத்ரீனிடம் அளந்து விடுவாள் எங்கள் தென்னிந்தியாவில் தென்னை மரங்கள் ரொம்ப ஒசத்தி நியூயார்க் ஸ்கை ஸ்கிரேப்பர்களைப் போலவே உயரமா இருக்கும் மரத்தின் உச்சியில் இளநீர் காய்கள் இருக்கும் அந்த காய்களுக்குள் வாட்டர் இருக்கும் அந்த வாட்டர் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் என்பாள் அப்படியா அவ்வளவு உயரத்தில் போய் அந்த காய்களை எப்படி எடுப்பார்கள் ஒவ்வொரு மரத்துக்கும் லிஃப்ட் இருக்குமா என்று வியப்புடன் விசாரிப்பாள் கேத்ரின் மிசஸ் மூர்த்தி சிரித்துக்கொண்டே லிஃப்டும் இருக்காது படிக்கட்டும் இருக்காது எங்கள் ஊரில் மனிதர்களே மளமளவென்று மரத்தின் உச்சிக்கு ஏறி விடுவார்கள் என்பாள் இஸ் இட் வண்டர்ஃபுல் ஆச்சரியமாயிருக்கிறதே என்பாள் கேத்ரின் நீ ஒரு தடவை மெட்ராஸுக்கு வந்து பாரேன் அதெல்லாம் நேரில் தான் பார்க்க வேண்டும் சொல்லி தெரியாது என்றாள் மிசஸ் மூர்த்தி எனக்கும் மெட்ராஸுக்கு வர வேண்டும் என்று ரொம்ப நாளாக ஆசைதான் அதற்கு நீதான் ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்றாள் கேத்ரின் அடுத்த மாதம் என் டாட்டர் வசந்தாவுக்கு டான்ஜூரில் மேரேஜ் பையனுக்கு டெல்லி செக்ரட்டேரியட்டில் வேலை நீ உன் ஹஸ்பண்ட் உன் டாட்டர் மூவரும் வந்துவிடுங்களேன் என்றாள் மிசஸ் மூர்த்தி ஷியோர் ஷியோர் என்றாள் கேத்தரின் டான்ஜூர் என்றதும் கேத்தரின் மகள் லொரிட்டாவுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை அவள் வசந்தாவின் மூலமாக டான்ஜூர் பற்றி ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாள் டேஞ்சூரில் வீதிகள் ரொம்ப குறுகலாக இருக்கும் இரண்டு பேர் எதிரெதிராக வந்துவிட்டால் அவர்களில் ஒருவர் இன்னொருவரை குனிய சொல்லி பச்சை குதிரை தாண்டி கொண்டுதான் போக வேண்டும் கிரீன் ஹார்ஸ் ஜம்பிங் பார்ப்பதற்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும் டான்ஞ்சூர் டெம்பிள் வெரி பிக் டெம்பிள் டெம்பிளில் உள்ள புல் வெரி வெரி பிக் கோபுரத்தின் நிழல் கீழே விழாது தினம் தினம் விழுந்து கொண்டிருந்தால் காயம் ஏற்படும் சிற்பிகள் அவ்வாறு கட்டியிருக்கிறார்கள் நட் முந்திரி பருப்பு அம்பிரல்லா சில்லிஸ் குடை மிளகாய் தெருப்புழுதி ரோட் டஸ்ட் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் டேஞ்சூர் என்றதும் லொரிட்டாவுக்கு இவ்வளவு விஷயங்களும் ஞாபகத்துக்கு வந்தன டேஞ்சூரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு நாளும் அவள் பிடரியை உந்தித் தள்ளியது அதனால் ராத்தூக்கம் இல்லாமல் போய்விடவே பகலிலேயே உறங்கிக் கொண்டிருந்தாள் வசந்தா உன் மேரேஜுக்கு நான் டான்ஜூர் வரப்போகிறேன் அங்கே கோகனட் ட்ரீ டெம்பிள் டவர் பார்க்கப் போகிறேன் ஒரு சாக்லேட் டப்பா நிறைய ரோட் டஸ்டை அழைத்துக் கொண்டு வரப்போகிறேன் எனக்கு ரோட் டஸ்ட் என்றால் ரொம்ப பிடிக்கும் நியூயார்க் சிட்டி ரொம்ப ரொம்ப இங்கே ரோட் டஸ்டே கிடைப்பதில்லை டான்ஜூர் சிட்டி தான் ஜாலி என்றாள் மறுநாளே மூர்த்தி தம்பதியர் தங்கள் மகள் வசந்தாவுடன் கேத்ரீனையும் அவள் குடும்பத்தாரையும் கல்யாணத்துக்கு அழைப்பதற்காக அவர்கள் வீட்டுக்கு சென்றிருந்தனர் நாங்கள் அடுத்த வாரமே மெட்ராஸுக்கு புறப்பட போகிறோம் முகூர்த்தத்துக்கு நீங்கள் மூவரும் அவசியம் டான்ஞ்சூர் வந்துவிட வேண்டும் மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் இருந்து உங்கள் மூவரையும் டான்ஜூருக்கு அழைத்துச் செல்ல எங்கள் கார் காத்திருக்கும் என்று கூறி ஹாரி ஹாப்ஸிடம் முகூர்த்த அச்சதையும் மஞ்சள் நிற கல்யாண பத்திரிகையையும் கொடுத்தார் மூர்த்தி ஓ எஸ் வித் ஃபிளைஜர் என்று சொல்லிக்கொண்டே ஹாப்ஸ் அந்த சிவப்பு நிற அச்சதையில் நாளைந்தை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார் அதைக் கண்டபோது மூர்த்தி குடும்பத்தாருக்கு சிரிப்பு வந்துவிட்டது அச்சதையை தின்னக்கூடாது அது மங்களகரமான சின்னம் அதை எங்காவது கண்ணில் படுகிற இடமாக ஓரிடத்தில் வைத்திருக்க வேண்டும் அப்போதுதான் அதை பார்க்கும் போதெல்லாம் கல்யாணம் என்கிற ஞாபகம் வரும் முகூர்த்தத்துக்கு போக வேண்டும் என்பதை அது நினைவுபடுத்தி கொண்டிருக்கும் என்றார் மூர்த்தி ஓ வெரி குட் ஐடியா என்றார் ஹாரி ஹாப்ஸ் மிசஸ் மூர்த்தி குங்கும பரணியில் வைத்திருந்த குங்குமத்தை கேத்ரீனிடம் நீட்டினாள் கேத்ரீன் அதை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொண்டாள் வசந்தா ஜரிகை போட்ட பட்டு பாவாடையும் தாவணியும் அணிந்து அட்ராக்டிவாய் இருந்தாள் லொரிட்டாவுக்கு அந்த பாவாடையும் தாவணியும் ரொம்ப பிடித்திருந்தன தான் அதை அணிந்து கொள்ள வேண்டும் என்று பிரியப்பட்டாள் லைஃப் தோழி லைக் பண்ணும்போது வசந்தா சும்மா இருப்பாளா தன்னுடைய பாவாடையையும் தாவணியையும் அவளிடம் கொடுத்து கட்டிக்கொள்ளச் சொன்னாள் பதிலுக்கு லொரிட்டாவின் கவுனை வாங்கி தான் அணிந்து கொண்டாள் பாவாடை தாவணி அணிந்து வந்த லொரிட்டாவுக்கு வசந்தா சௌரி வைத்து பின்னி பிச்சோடா போட்டு நெற்றியில் குங்குமத்தையும் இட்டாள் உன்னை பார்த்தால் வெள்ளக்கார பெண்ணாகவே தோன்றவில்லை நீதான் கல்யாணத்தில் எனக்கு தோழியாக இருக்க வேண்டும் என்றாள் வசந்தா நான் தோழியாக இருக்க வேண்டுமென்றால் நாள் ஒன்றுக்கு ஒரு பாஸ்கெட் கமர்கட் தர வேண்டும் எனக்கு என்றாள் லொரிட்டா கமர்கட் என்ன நல்ல கமராத கட்டாகவே வாங்கித் தருகிறேன் என்றாள் வசந்தா லொரிட்டாவுக்கு தோழி என்று சொல்லத் தெரியவில்லை ரீ என்ற எழுத்தை அவளால் உச்சரிக்க முடியவில்லை ஆகையால் தோழி தோழி என்றே சொல்லிக் கொண்டிருந்தாள் ஒரு நாள் முழுவதும் வசந்தா லொரிட்டாவின் வீட்டில் தங்கி ரா கற்றுக் கொடுத்தும் அவளுக்கு தோழி என்று சொல்லத் தெரியாமல் போகவே எனக்கு நீ தோழியாகவே இருந்துவிடு பரவாயில்லை எனக்கு லீ சொல்ல வரும் ஆகையால் நான் உன்னை தோழி என்றே கூப்பிடுகிறேன் என்றாள் டாஞ்சூரில் போர் அடித்தால் என்ன செய்கிறது வசந்தா என்று கேட்டாள் லொரிட்டா நாம் இருவரும் சோழி வைத்துக் கொண்டு பல்லாங்குழி ஆடலாம் என்றாள் வசந்தா ஓ சோழே பல்லாங்குழி எனக்கு அது வராது சரி சரி ர வராத விளையாட்டாக பார்த்து உனக்கு சொல்லித் தருகிறேன் கவலைப்படாதே என்றாள் வசந்தா டி கே மூர்த்தி அவர் மனைவி லோச்சனா மகள் வசந்தா மூவரும் அடுத்த வாரமே இந்தியாவுக்கு புறப்பட்டு விட்டார்கள் ஹாரி ஹாப்ஸ் கேத்ரீன் லொரிட்டா மூவரும் நியூயார்க் கூடத்துக்கு வந்து அவர்களை வழியனுப்பி வைத்தார்கள் அப்புறம் பத்து நாட்கள் கழித்து ஹாப்ஸ் தம்பதியரும் அவர் மகளும் கல்யாணத்துக்கு வந்து சேர்ந்தார்கள் டான்சூரில் நாலு நாள் கல்யாணம் தடபுடல் பட்டது ஹாப்ஸ் குடும்பத்தாருக்கு தனி ஜாகை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது நாலு நாளும் கேத்ரின் கவுன் அணியவில்லை பதினெட்டு முழம் பட்டுப்புடவைதான் லொரிட்டாவுக்கு பாவாடை தாவணிதான் தான் ஹாப்ஸுக்கு வேஷ்டி அங்கவஸ்திரம்தான் நீளமான அந்த பட்டுப்புடவையை கேத்ரினுக்கு கொசுவம் வைத்து கட்டிவிடுவதற்குள் வசந்தாவின் அத்தைக்கு பெரும் பாடாகிவிட்டது அதை கட்டிக்கொண்டே கேத்ரின் நடக்கத் தெரியாமல் தடுக்கி தடுக்கி விழவே வீல் சேர் வரவழைத்து போலியோ பேஷண்ட் போல் அதில் உட்கார்ந்தபடியே அங்கங்கு போய்க் கொண்டிருந்தாள் எல்லா பெண்களும் அவளை கேத்ரின் மாமி காப்பி சாப்பிட்டீர்களா நியூயார்க் மாமி மஞ்சள் பூசி குளித்தீர்களா என்று ஓயாமல் விசாரித்தபடியே இருந்தார்கள் சுமங்கலி பிரார்த்தனையின் போது எல்லா பெண்களோடும் சேர்ந்து அந்த நியூயார்க் மாமியையும் உட்கார வைக்காத குறைதான் ஹாரி ஹாப்ஸ் கேமராவை தோளில் மாட்டிக்கொண்டு கல்யாணச் சடங்குகளிலேயே கண்ணும் இருந்து படம் எடுப்பதும் குறிப்புகள் எழுதி நாகசுர வாத்தியம் தவில் ஜாலரா பந்தல் ஓமப்புகை வாழைமரம் தாலிச்சரடு அம்மிக்கல் அருந்ததி மருதாணி கண்மை இத்தனையும் பற்றி கேள்வி மேல் கேள்வியாக கேட்டு குறிப்பு எடுத்துக்கொண்டார் சில சமயம் அவர் குறிப்பு கொண்டே ஒவ்வொரு இடமாக போகிற போது அவர் கட்டியிருந்த இருந்த பஞ்சகச்சம் வேஷ்டி பின்பக்கமாக அவிழ்ந்து தரையெல்லாம் பெருக்கிக் கொண்டே போகும் வேஷ்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் அவர் பாட்டுக்கு ஓடிக்கொண்டே இருப்பார் அடிக்கடி அவிழ்ந்து போகும் பஞ்சகச்சத்தை எடுத்து செருகி விடுவது சாத்தியமில்லாமற் போகவே அவர் போகிற இடத்துக்கெல்லாம் அவர் பஞ்சகச்சத்தை பின்னாலேயே தூக்கி பிடித்துக்கொண்டு செல்ல தனியாகவே பேஜ் பாய் உடைத்தாங்கி ஒருவனை நியமித்து விட்டார்கள் வாழை மரம் என்பது டான்சூரில் நிறைய பயிராகிறது அதனால் அவற்றை வெட்டி வந்து பந்தல் முழுதும் கட்டிவிடுகிறார்கள் வாழை இலைகளை சாப்பிடுவதற்கு உபயோகிக்கிறார்கள் காய்களை வெட்டி சமைத்து விடுகிறார்கள் வாழைப்பட்டைகளில் இருந்து நார் என்னும் ஒரு வகை த்ரெட் தயாரித்து அதில் பூ தொடுக்கிறார்கள் வாழைக்கும் பூ உண்டு ஆனால் அந்த பூவை தலையில் சூடிக்கொள்வதில்லை கல்யாணத்துக்கு முதல் நாள் ஜான் வாசம் என்ற பெயரில் ஒரு ப்ரொசெஷன் நடக்கிறது அப்போது பிரைட் க்ரூம் சூட் அணிந்து கொள்கிறார் இந்த ஃபங்க்ஷனின் போது மாப்பிள்ளை ஆங்கில முறையில் டிரெஸ் செய்து கொள்வதால் ஒருவேளை இதை ஜான் வாசம் என்று ஆங்கில பெயரிலேயே குறிப்பிடுகிறார்களோ என்னவோ ஜான் வாசம் என்பது பிள்ளையை மட்டும் காரில் ஊர்வலமாக அழைத்துச் செல்லும் ஒரு ஃபங்க்ஷன் பந்துக்களும் நண்பர்களும் காரை சூழ்ந்து கொண்டு மெதுவாக நடந்து செல்கிறார்கள் எல்லோருக்கும் முன்னால் நாகசுரக்காரர்கள் போகிறார்கள் தவில் என்பது டபுள் ஹெட்டட் இன்ஸ்ட்ரூமென்ட் இதை வாசிப்பவருக்கு குடுமை உண்டு இவர் ஒரு பக்கத்தை ஸ்டிக்கால் பீட் செய்து கொண்டு மறுபக்கத்தை கையால் அடிக்கிறார் எப்படி அடித்தாலும் தவில் கிழிந்து போவதில்லை தாலி கட்டும் நேரத்தில் சிலர் ஆள்காட்டி விரலை வேகமாக ஆட்டி இவரை பயமுறுத்துகிறார்கள் உடனே தவில்காரர் பயந்து டமடம என்று தவிலை கொட்டி முழக்குகிறார் அப்போது அவருடைய குடுமி அவிழ்ந்து போகிறது உடனே வாசிப்பை நிறுத்திவிட்டு குடுமியை கட்டிக்கொள்கிறார் இவருக்கு குடுமி கட்டுவதற்கென்று தனி ஆசாமி போட வேண்டும் மணப்பெண் என்பவள் தலையை குனிந்தபடி எந்நேரமும் தரையை பார்த்தபடியே இருக்கிறாள் அவள் எதையோ தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்பவள் போல் தோன்றுகிறது இதனால் போட்டோவில் அவள் முகம் சரியாக விழுவதில்லை மணமகனுக்கும் மணப்பெண்ணுக்கும் முன்னால் ஹோமம் செய்யப்படுகிறது சமித்து எனப்படும் குச்சிகளில் நெய்யை ஊற்றி ஸ்மோக் உண்டாக்குவதற்கு ஹோமம் என்கிறார்கள் நெய்யை ஹோமத்தில் கொட்டி வீணாக்குவது நேருஜிக்கு பிடிக்கவில்லை எனக்கு நெய்யே பிடிக்கவில்லை இந்த ஸ்மோக் சுற்றி உட்கார்ந்திருப்பவர்களின் கண்களில் புகுந்து எரிச்சலை உண்டாக்குகிறது கல்யாண மண்டபத்தில் ஹோமம் நடக்கிற முற்றத்தில் தொழிற்சாலைகளில் உள்ளது போல் ஒரு புகைப்போக்கி கட்டி புகையை மேலே அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் மணப்பெண் தாலி கட்டிக் கொள்வதற்கு முன்னால் கூரைச் சேலை கட்டிக்கொள்கிறாள் ஆங்கிலத்தில் இதை ரூப் சாரி என்று கூறலாம் மணப்பந்தலில் எல்லோரும் சப்பணம் போட்டுக்கொண்டு மணிக்கணக்கில் உட்கார்ந்திருக்கிறார்கள் இவர்களுக்கெல்லாம் தட்சணை என்கிற பூரி வழங்கப்படுகிறது அதாவது ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் டிப்ஸ் தரப்படுகிறது இந்தியாவில் வேலை செய்யாமல் சும்மா உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பணம் தருகிறார்கள் இது கொஞ்சம் கண்டிக்கத்தக்கது ஆனாலும் சப்பணம் போட்டு உட்காரும் கலையில் இந்தியர்கள் வல்லவர்களாய் இருக்கிறார்கள் இவ்வளவு நேரமாக மணப்பந்தலில் உட்கார்ந்திருப்பவர்கள் உடனே சாப்பாட்டுக்கும் அதே தான் உட்காருகிறார்கள் இது எப்படித்தான் அவர்களால் முடிகிறதோ தெரியவில்லை இப்படி சப்பணம் போட்டு உட்கார்ந்து கொண்டிருப்பதற்காக அவர்களுக்கு இரண்டு ரூபாயும் கொடுக்கலாம் இருநூறு டாலரும் கொடுக்கலாம் பந்தலில் கூடியிருப்பவர்கள் எந்நேரமும் சளசளவென்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அத்துடன் ஸ்திரீகள் புது புடவைகளை கட்டிக்கொண்டு குறுக்கும் நெடுக்கும் அலையும் போது உண்டாகும் சரக் சரக் என்ற புடவை சத்தம் வேறு இதனால் எல்லாம் சத்தம் நம் காதில் சரியாக விழுவதில்லை தாலி கட்டும்போது மணப்பெண் தன் தந்தையின் மடியில் உட்கார்ந்து கொள்கிறாள் மணமகன் மனைவியாகப் போகிறவளின் எதிரில் நின்று கொண்டு அவள் கழுத்தில் தாலியை கட்டுகிறான் இவ்வளவு செலவு செய்து திருமணம் செய்கிறவர்கள் தாலி கட்டி கொள்ளும் நேரத்தில் மணப்பெண் சௌகரியமாக உட்கார்ந்து கொள்வதற்கு ஒரு சோஃபா செட் வாங்கி போட்டிருக்கலாம் அச்சதை எனப்படும் ரைஸ்களை ரெட் பவுடரில் கலந்து அவ்வப்போது மணமக்கள் தலையில் இறைக்கிறார்கள் ரைஸ் தான் தென்னிந்தியாவில் முக்கிய உணவுப் பொருள் அதை இப்படி வீணாக்குவது எனக்கு சரியாக படவில்லை என்னிடம் கொடுத்த எல்லா அச்சதைகளையும் நான் வாயில் போட்டு தின்றுவிட்டேன் அரிசியை ராவாக சாப்பிடுவதற்கு ருசியாக இருக்கிறது அதை வீணாக சாதமாக்கி கெடுத்து விடுகிறார்கள் அவ்வளவு அரிசிகளையும் பெரிய பெரிய பாத்திரங்களில் போட்டு கொதிக்க வைக்கிறார்கள் ஆனால் ஒரே ஒரு அரிசியை மட்டும்தான் கையில் எடுத்து நசுக்கி வெந்துவிட்டதா என்று பார்க்கிறார்கள் இதற்கு பதம் பார்ப்பது என்று சொல்கிறார்கள் ஒரே ஒரு பருக்கையை மட்டும் எடுத்து பதம் பார்த்துவிட்டு ஒரு பானை சோறும் வெந்துவிட்டது என்று எப்படித்தான் கண்டுபிடிக்கிறார்களோ தெரியவில்லை சாப்பாட்டில் அப்பளம் என்னும் வட்டமான ஒரு வஸ்துவை போடுகிறார்கள் அதை எப்படி வட்டமாகச் செய்கிறார்கள் எப்படி நொறுங்காமல் செய்கிறார்கள் என்பதெல்லாம் விளங்காத மர்மங்களாய் இருக்கின்றன தென்னிந்தியாவில் பாட்டிமார்கள் என்றொரு கூட்டம் இருக்கிறது அவர்களால்தான் இவை தயாரிக்கப்படுகின்றனவாம் அப்பளம் தின்பதற்கு ருசியாக இருக்கிறது நான் எவ்வளவோ முயன்றும் ஒரு அப்பளத்தை கூட அப்படியே முழுசாக வாயில் போட்டு விழுங்க முடியவில்லை சாப்பிடுகிறவர்கள் இதை துண்டு துண்டாக்கி சாப்பிடுகிறார்கள் அப்பளத்தை உடைக்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது ஏனெனில் துண்டுகளாக உடைத்து சாப்பிடுவதென்றால் அவ்வளவு பிரயாசைப்பட்டு வட்டமாக செய்திருக்க வேண்டியதில்லை அல்லவா இன்னும் ஜவ்வரிசி பாயசம் காரா பூந்தி பருப்பு தேங்காய் ஜாங்கிரி இட்லி கைமுறுக்கு இவை பற்றி புரிந்து கொள்வதே கடினமாய் இருக்கிறது இதெல்லாம் ஹாரி ஹாப்ஸ் எழுதி வைத்திருந்த குறிப்புகளில் ஒரு பகுதிதான் நாலு நாள் கல்யாணத்தையும் பார்த்து கழித்த பிறகு ஹாப்ஸ் தம்பதியர் தஞ்சாவூர் பெரிய கோவிலையும் கண்டு மகிழ்ந்துவிட்டு அமெரிக்காவுக்கு புறப்பட்டார்கள் அவர்களுக்கு ஒரு பாஸ்கெட் நிறைய சீர் முறுக்கு அதிரசம் தேன் குழல் முதலிய கல்யாண பட்சணங்களை கொடுத்து அனுப்பினாள் லோச்சனா அன்றைய விமானத்திலேயே ஹாரி ஹாப்ஸ் தம்பதியரும் லொரிட்டாவும் நியூயார்க் திரும்பிச் சென்றனர் மிசஸ் ராக்ஃபெல்லரிடம் டாஞ்சூரில் தாங்கள் கண்ட கல்யாண விமரிசைகளை பற்றி ஒரு டீடெயில் கூட விடாமல் நாலு நாள் மூச்சு விடாமல் சொல்லி தீர்த்தார்கள் ஹாரி ஹாப்ஸ் தாம் எடுத்துச் சென்ற புகைப்படங்களையும் குறிப்புகளையும் காட்டினார் அவற்றையெல்லாம் கேட்க கேட்க படிக்க படிக்க பார்க்க பார்க்க மிஸ்ஸஸ் ராக்ஃபில்லருக்கு ஒரே வியப்பாக இருந்தது உடனேயே தென்னிந்தியர் கல்யாணம் ஒன்றை பார்க்க வேண்டும் போல் ஆசை ஏற்பட்டது அவ்வளவுதான் அமெரிக்காவில் ஒரு தென்னிந்திய திருமணம் நடத்துவதற்கு உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்று தம்முடைய கணவரிடம் கேட்டுக்கொண்டார் அந்த சீமாட்டி ஆமாம் நாங்கள் எவ்வளவுதான் வர்ணித்தாலும் அதையெல்லாம் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது தென்னிந்தியாவிலிருந்து ஒரு கல்யாண பார்ட்டியை வரவழைத்து கல்யாணத்தை இங்கேயே நடத்தி பார்த்தால்தான் எல்லாவற்றையும் விவரமாக தெரிந்து கொள்ள முடியும் என்றார் ஹாப்ஸ் ஆல்ரைட் வெரி குட் ஐடியா என்றார் ராக்ஃபெல்லர் உடனே மிசஸ் ராக்ஃபெல்லர் புதுடெல்லியில் உள்ள தன் ஸ்நேகிதியை ட்ரங்க் டெலிபோனில் அழைத்து அமெரிக்காவில் தென்னிந்திய திருமணம் ஒன்று நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் அதற்காக எவ்வளவு செலவானாலும் சரி என்றாள் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் கதையோசை டாட் காம் இணையதளம் மூலமாக உங்கள் ஆதரவை நன்கொடையாக அளிக்கலாம் உங்கள் கருத்துக்களையும் அங்கே குறிப்பிட்டு எங்களுக்கு அனுப்புங்கள் இது தீபிகா அருணுடன் கதையோசை